ஆதித்த கரிகாலனை கொன்றது யாரு? அவர் வந்து பிராமணர்களா அப்படின்லாம் குறிப்பிட்டாங்க. நீங்களும் உங்களுடைய புத்தகம் அந்த ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கு.
ஆமா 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 ஆமா. இந்த மாதிரி ஆதித்த கரிகாலனை கொன்னு துரோகிகளான அந்த 3 பேர் இருந்தாங்க. அவனோட தாய் திருநங்கைச்சானியும் அவங்க பையன், ஏன்னா அந்த பையன் வந்து மைனருங்கிறதால பேரை குறிப்பு இல்லை. சோழரோட நாகரிகத்தை பாருங்க. 1934ல அவரே வந்து இந்த சோழாசுங்கிற புத்தகம் எழுதுறப்போ ஆதித்த கரிகாலன் சிலரால் கொல்லப்பட்டார்னு மாத்துறாரு. நீலகண்ட சாஸ்திரி மாத்தின உடனே சதாசிவ பண்டாரத்தார் வந்து பிற்கால சோழர் சரித்திரத்துல என்ன எழுதுறாருன்னா, இல்ல நீலகண்ட சாஸ்திரி தப்பு பண்ணிட்டாரு, இவங்க 2 பேருக்கு பின்னாடி கல்கி வந்து பொன்னியின் செல்வன் எழுத வர்றாரு. ரெண்டுமே மேற்கோள் நூல் தான் அவருக்கு, இனம் பற்று இருக்கும்ல. உடனே கல்கி என்ன பண்றாருன்னா, தீவை சதாசிவ பண்டாரத்தார் சொன்னதை அப்படியே விட்டுட்டு கொன்னவங்க வந்துட்டு யாரு அப்படின்னு யோசிக்கிறப்ப அதுல ஒருத்தவனுக்கு வந்து பஞ்சவன்கிற ஒரு பேர் இருக்கு. Tamil Nadu அரசு தொல்லியல் துறை திருமால்புரம்னு ஒரு புத்தகத்தை பதிப்பிச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து பாத்தீங்கன்னா கோயிலை வந்து ஆடிட் பண்றாங்க. யாரு? உத்தம சோழனோட பையன். அவர் கோயிலை போய் ஆடிட் பண்றாரு. பண்றப்ப அங்க வந்து முறைகேடு நடக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு, இத்தனை கலைஞ்சி பொண்ணு வந்து நீ வந்துட்டு எனக்கு அபராதம் கொடுக்கணும், உனக்கு இந்த தண்டனை அப்படிலாம் நடந்திருக்குன்றதுக்கான ஆதாரம் இருக்கு. விஜயநகர்ல இப்படி ஆதாரத்தை காட்டேன். அதை வச்சுட்டு இவங்க வந்து பாண்டிய ஆபத்து உதவிகள்னு ஒரு புது கதையை ஒண்ணு உருவாக்கி வந்துட்டு சோழ அரசருக்கும் பாண்டிய அரசருக்கும் இல்லாத வந்து காதல் கதைங்கள்லாம் எழுதி, அவங்களுக்குன்னு ஒரு மரபு இருக்கணும், புராணம் எழுதுற மரபு இல்லைங்களா? அதனால நிறைய வந்து பொம்பளைங்க சமாச்சாரம்லாம் அதில் எழுதி அதை வந்து பொன்னியின் செல்வன்கிற பேரா வந்துட்டு கல்கி கிருஷ்ணமூர்த்தி வந்து வெளியிட்டாரு. அதை பரப்புற வேலையை இவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. பிரம்மகத்திக்கு பேரே சோழன் பிரம்மகத்தின்னு தான் சொல்லுவானுங்க அவனுங்க. இப்ப சோன் வந்துட்டு ஒரு எழுத்தாளர் இருக்காருல்ல, ஏன் சோன் அவருக்கு பேர் வந்துச்சு? அவர் இயற்பெயர் என்ன? அதுக்கு அவர் இயற்பெயர் கிடையாது. அவரை வீட்டுல திட்டுறப்போ சோழன் பிரம்மகத்தின்னு திட்டுவாங்களாம். அந்த சோழன் பிரம்மகத்தி தான் சோன்னு மாறிச்சுன்னு சோவே சொல்லியிருக்கிறாரு. அப்பயே வந்துட்டு நீங்க வந்து ஒரு நாயக்க பிரம்மகத்தின்னு ஏன் அவன் சொல்ல மாட்டேன்றான்? எஸ் வி சேகர் அப்பன் பேர்ல வந்து தெருவு நீ திறக்கிறியா இல்லையா? ஜெய்சங்கர் பேர்ல வந்துட்டு ஒரு தெருவு நீ திறக்கிறியா இல்ல? அவங்களாம் பிராமணர் கிடையாதா உனக்கு? ஹண்டே வந்து உன் கட்சியில இணையறாரா இல்லையா? மைத்ரேயன் வந்து உன் கட்சியில இணையறாரா இல்லையா? அப்ப யாருக்கு நீ கால் கழுவிட்டு இருக்க? ஒரு பிராமணர் வீட்டுல துக்கம் நடந்துச்சுன்னா நீ நேர்ல போறல, திருமாவளவன் வீட்டுல துக்கம் நடந்துச்சுன்னா ஆறுதலை வந்து நேர்ல வந்து அவர் வாங்கிட்டு போறாரு. இது சனாதனம் இல்லையா உனக்கு? இந்தியாவுல பிராமணர்களை வந்துட்டு கொன்னு அடக்கி வரி விதிச்சு அவங்ககிட்ட இந்த நிலங்களை பிடுங்கி கோயில்களை அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கின ஒரே மாண்பு மிகு அரசர்கள் சோழர்கள் மட்டும்தான்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 8754449299.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
இப்போ இந்த பொன்னியின் செல்வன் திரைப்படம் வந்தப்போ ஆதித்த கரிகாலனை கொன்றது யாரு, அவர் வந்து பிராமணர்களா அப்படின்லாம் குறிப்பிட்டாங்க. நீங்களும் உங்களுடைய புத்தகம் அந்த ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கு அப்படின்ற புத்தகத்துல விரிவாக குறிப்பிடுறீங்க. ஆதித்த கரிகாலனை உண்மையிலே கொன்னது பிராமணர்கள் தானா?
பிராமணர்கள் தான்.
சோழ நாட்டு பிராமணர்கள் தான் ஆதித்த கரிகாலனை கொன்று துரோகிகளான அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அந்த அவங்களோட பட்டம் கொடுக்குறாங்க. பிரம்மாதிராஜன்னா பிராமணர் கொடுக்குற பட்டம், வேளாண் அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுக்குறது. அதுல மூவேந்த வேளான்னா 3 வேந்தர்கிட்டையும் வேலை பார்த்தவன், சோழிய வேளாண், அந்த மாதிரி அந்த அதுல பிரிவுகள்லாம் இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாருன்னா, நீலகண்ட சாஸ்திரி முதல் முதல்ல 1931வது ஆண்டுல உடையார்குடி கல்வெட்டு அவரை தான் வந்து படிப்பிக்கிறாரு. பதிப்பிக்கிறப்போ அதுல இருக்க வார்த்தையெல்லாம் அவரே குறிப்பிடுறாரு. ஏன்னா அந்த இதுல என்ன எப்படி குறிப்பிட்டிருக்குன்னா, அந்த உடையார்குடி நிலம் வந்து ஒரு சபை கிட்டக்க இருக்கு. அந்த சபை கிட்ட இருந்து நிலத்தை வாங்கக்கூடிய ஒருத்தவர் வந்து என்ன பண்றாருன்னா, வியாழ கஜமல்ல பல்லவராயர்ன்ற ஒருத்தவர், நான் அந்த நிலத்தை வாங்கி நான் கோயிலுக்கு கொடுக்குறேன்றாரு. அப்ப அந்த நிலத்தோட பூர்வீக வரலாறு குறிப்பிடுறப்போ இந்த மாதிரி ஆதித்த கரிகாலனை கொன்னு துரோகிகளான அந்த 3 பேர் இருந்தாங்க. அந்த 3 பேருக்கு இங்க பார்ப்பனச்சேரி ரவிதாசன் ஒரு சகோதரர் இருந்தாங்க. இந்த மலையனூரான ஒரு சகோதரர் இருந்தாரு. இந்த மலையனூரானும் அவனோட தாய் திருநங்கைச்சானியும் அவங்க பையன், ஏன்னா அந்த பையன் வந்து மைனருங்கிறதால பேரை குறிப்பில்லை. சோழரோட நாகரிகத்தை பாருங்க, குற்றவாளி குடும்பத்தை சேர்ந்தவனா மைனர், அதனால பேரை குறிப்பில்லை அந்த பையன். இந்த 3 பேருக்கு சொந்தமான நிலம் வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய பிராமண சபை கிட்ட இருந்தது. அந்த நிலத்தை நான் வாங்கி இந்த கோயிலுக்கு கொடுக்குறேன், அந்த காசுல நீங்க இதை பண்ணுங்கன்றதா அந்த கல்வெட்டு. இதை வந்து படிச்சு முத முதல்ல நீலகண்ட சாஸ்திரி 1931 எழுதுறப்போ இவர்கள் பிராமணர்கள்னு எழுதிட்டார். ஏன்னா பட்டம் வந்து பிரம்மாதிராயன் பட்டம். அங்க அந்த நிலத்துக்கு உரிமையா இருக்கிற பெண்களை பத்தி சொல்றப்போ பிராமணிமார் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நிலம் வந்து யார் கையில இருந்ததுன்னு பார்த்தா பிராமண சபை கிட்ட இருக்கு, சபை கிட்ட இருக்கு. அப்போ அந்த நிலம் வந்து சபை கிட்ட இருக்கனால அது பிராமணரோட நிலம்னு அர்த்தம். எல்லாம் சேர்ந்து பிராமண நிலம்னு தெரியுது. நீலகண்ட சாஸ்திரி வந்து 1931 எழுதிடுறாரு. எழுதின பின்னாடி என்ன நடக்குதுன்னா, அப்ப பிராமணர்கள் பத்தி நம்ம ஒரு உயர்வா சொல்லிக்கிட்டு இருக்கோம். சோழர் காலகட்டத்துல பிராமணர்கள் ஒரு அவசரம் கொண்டுட்டாங்க, அதுக்காக அவங்கள்ட்ட நிலத்தை புடுங்கினாங்க, அதுக்காக தண்டிக்கப்பட்டாங்கன்ற தகவல் வெளில வந்தா என்ன ஆகுதுன்னு யோசிச்சு 1934 அவரே வந்து இந்த சோழாசுங்கிற புத்தகம் எழுதுறப்போ ஆதித்த கரிகாலன் சிலரால் கொல்லப்பட்டார்னு மாத்துறாரு. நீலகண்ட சாஸ்திரி மாத்துறாரு. நீலகண்ட சாஸ்திரி மாத்தின உடனே தி சதாசிவ பண்டாரத்தார் வந்து பிற்கால சோழர் சரித்திரத்துல என்ன எழுதுறாருன்னா, இல்ல நீலகண்ட சாஸ்திரி தப்பு பண்ணிட்டாரு, அது பிராமணியர்னு அதுல இருக்கு அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டு காமிக்கிறார். இவங்க 2 பேருக்கு பின்னாடி கல்கி வந்து பொன்னியின் செல்வன் எழுத வர்றாரு. ரெண்டுமே மேற்கோள் நூல் தான் அவருக்கு. எழுத வர்றப்போ கல்கி வந்து பிராமணர் தான் கொண்டாருன்னு எழுத முடியல அவரால், இனம் பற்று இருக்கும்ல. உடனே கல்கி என்ன பண்றாருன்னா, தீவை சதாசிவ பண்டாரத்தை சொன்னதை அப்படியே விட்டுட்டு கொன்னவங்க வந்துட்டு யாரு அப்படின்னு யோசிக்கிறப்ப அதுல ஒருத்தவனுக்கு வந்து பஞ்சவன்கிற ஒரு பேர் இருக்கு. பஞ்சவன்னா அவன் வந்து பாண்டியர்கள்ட்ட வேலை பார்த்தவன்னு அர்த்தம். இப்ப வேலை பார்க்கறான்னு அர்த்தம் இல்ல, முன்னாடி வேலை பார்த்தவங்களுக்கு அந்த பட்டம் இருக்கும், நான் அங்கெல்லாம் வேலை பார்த்தோம் அப்படின்ட்டு இருக்கும், வேலை இருக்கு. அதை வச்சுட்டு இவங்க வந்து பாண்டிய ஆபத்து உதவிகள்னு ஒரு புது கதையை ஒண்ணு உருவாக்கி வந்துட்டு சோழ அரசருக்கும் பாண்டிய அரசருக்கும் இல்லாத வந்து காதல் கதைங்கள்லாம் எழுதி, அவங்களுக்குன்னு ஒரு மரபு இருக்கும்ல, புராணம் எழுதுற மரபு இல்லைங்களா, அதனால நிறைய வந்து பொம்பளைங்க சமாச்சாரம்லாம் அதில் எழுதி அதை வந்து பொன்னியின் செல்வன்கிற பேரா வந்துட்டு கல்கி கிருஷ்ணமூர்த்தி வந்து வெளியிட்டாரு. அதை பரப்புற வேலையை இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா வந்து அதை பரப்புனாதானே வந்துட்டு சோழர்கள் பிராமணர்களை தண்டிச்சாங்கன்றது வெளில வராம போகும். இந்திய வரலாற்றுல, உலக வரலாற்றுல பிராமணர்களை மிக அதிகமாக தண்டித்த ஒரு அரசாட்சினா சோழர்கள்.
பிராமணர்கள் வந்து தண்டிக்கப்பட்டதற்கான அவ்வளவு கல்வெட்டு கிடைக்குது. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை திருமால்புரம்னு ஒரு புத்தகத்தை பதிப்பிச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலை வந்து ஆடிட் பண்றாங்க. யாரு? உத்தம சோழனோட பையன். அவர் கோயிலை போய் ஆடிட் பண்றாரு. பண்றப்ப அங்க வந்து முறைகேடு நடக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இத்தனை கலைஞ்சி பொண்ணு வந்து நீ வந்துட்டு எனக்கு அபராதம் கொடுக்கணும், உனக்கு இந்த தண்டனை அப்படிலாம் நடந்திருக்குன்றதுக்கான ஆதாரம் இருக்கு. விஜயநகர்ல இப்படி ஒரு ஆதாரத்தை காட்டேன், ஆந்திராவில் ஒரு ஆதாரத்தை காட்டேன், இந்த மாதிரி கர்நாடகாவில் காட்டேன், உன்னால காட்ட முடியுமா? நாங்க காட்டுறோம். பிரம்மகத்தி தோஷம் வந்துடும் நினைச்சிட்டு உன் பையனை கொன்ன ஒரு பிராமணரே உன்னால தண்டிக்க முடியல. போர்ல போர்க்கலைகளை தவறாக பயன்படுத்தின காந்தலூர் சாலை பிராமணர்களை நாங்க கழுத்து எடுத்து கொன்னோம், நான் சான்று காட்டுறேன். கர்நாடகத்துக்கு வந்துட்டு சோழரோட படை போகுது. சத்யாச்சிரேங்கிறவனை வந்து கல்வெட்டு வைக்கிறான். சோழ படைகள் வந்து பிராமணர்களையும் கொன்னாங்க, என் எதிரி எனக்கு கல்வெட்டு வச்சிருக்கிறான் பிராமணர்களை கொன்னோன்ட்டு, நீ காட்ட முடியுமா? பிரம்மகத்தி தோஷம் பத்தின புராணங்களை பிராமணர்களே எழுதுறாங்க. அதுல பிரம்மகத்தி தோஷத்தை வந்து உருவாக்குன அரசர்கள் பிராமணர்கள் சொல்றது வந்துட்டு சோழர்களை தான். பிரம்மகத்திக்கு பேரே சோழன் பிரம்மகத்தின்னு தான் சொல்லுவானுங்க அவனுங்க. இப்ப சோன் வந்துட்டு ஒரு எழுத்தாளர் இருக்காருல்ல, ஏன் சோன் அவருக்கு பேர் வந்துச்சு? அவர் இயற்பெயர் என்ன? அதுக்கு அவர் இயற்பெயர் கிடையாது. அவரை வீட்டுல திட்டுறப்போ சோழன் பிரம்மகத்தின்னு திட்டுவாங்களாம். அந்த சோழன் பிரம்மகத்தி தான் சோன்னு மாறிச்சுன்னு சோவே சொல்லியிருக்கிறாரு. அப்பயே வந்துட்டு நீங்க வந்துட்டு நாயக்க பிரம்மகத்தின்னு ஏன் அவன் சொல்ல மாட்டேன்றான்? சோழர்கள் பிராமணர்களை கொன்றார்கள். இந்தியாவுல பிராமணர்களை வந்துட்டு கொன்னு அடக்கி வரி விதிச்சு அவங்ககிட்ட இந்த நிலங்களை பிடுங்கி கோயில்களை அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கின ஒரே மாண்பு மிகு அரசர்கள் சோழர்கள் மட்டும்தான். ஆனா இந்த மானங்கெட்ட கூட்டம் இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல தூய்மை பணியாளர்களுக்கு ஒண்ணுமே நடக்கல. யாருக்கு நடக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாடுல வந்து சேகர் பாபு வந்து பெருமையா காமிக்கிறாரு, ஏதோ இவங்களுக்கெல்லாம் நாங்க இவ்வளவு வீடு கட்டி கொடுத்துட்டோம், இவங்களுக்கு வந்துட்டு இவ்வளவு ஊதிய உயர்வு கிடைச்சிருக்குது அப்படின்ட்டு. கோயில்ல திருடுறானுங்க, நடக்குது, ஒவ்வொரு கோயிலையும் நடக்குது. திருடுறவனுங்களை பிடிச்சி ஜெயில போட முடியுதா உன்னால? பயமா இருக்குல்ல, பண்ண மாட்டேன்றல. எஸ் வி சேகர் அப்பன் பேர்ல வந்து தெருவு நீ திறக்கிறியா இல்லையா? ஜெய்சங்கர் பேர்ல வந்துட்டு ஒரு தெருவு நீ திறக்கிறியா இல்ல? அவங்களாம் பிராமணர் கிடையாதா உனக்கு? ஹண்டே வந்து உன் கட்சியில இணையறாரா இல்லையா? மைத்ரேயன் வந்து உன் கட்சியில இணையறாரா இல்லையா? அப்ப யாருக்கு நீ கால் கழுவிட்டு இருக்க? ஒரு பிராமணர் வீட்டை துக்கம் நடந்துச்சுன்னா நீ நேர்ல போறல, திருமாவளவன் வீட்டுல துக்கம் நடந்துச்சுன்னா ஆறுதலை வந்து நேர்ல வந்து அவர் வாங்கிட்டு போறாரு. இது சனாதனம் இல்லையா உனக்கு? அப்போ சனாதனத்தில் ஊறி போன பிராமணர்களுக்கு கால் பிடித்து விடுவதையே ஒரு பெருமையாக கருதிய ஒரு வம்சம் வந்து ஆந்திராவில இருந்தது. அவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது அவங்களுக்கு தெரியும்ல. அவங்களுக்கு உறுத்தலா இருக்கிறப்ப என்னன்னா சோழர்களையும் இந்த பட்டியலை கொண்டு வந்துடணும். என்ன என்னால அந்த கேவலமான வரலாறை மாத்த முடியாது, அப்ப என்னன்னா நீ அந்த கேவலமான வரலாறு இருந்தேன்னு உன்னை பத்தி நான் எழுதுறேன்ற ஒரு மனநிலை அவங்களுக்கு வருது. அதன் காரணமாகத்தான் பிராமணர்கள் வந்துட்டு சோழர்கள் எங்களுக்கு இதெல்லாம் இப்ப நல்லது பண்ணாங்கன்னு சொல்றப்போ அதை நியாயமாக மறுக்க வேண்டிய தொழில்துறை ஆதரிக்குது.
பிராமணர்களுக்கு எதிராக சோழர்கள் செய்த அந்த செயல்களை தொல்லியல் துறை மறைக்குது, வெளிப்படையா மறைக்குது. ஒரு ஒரு எல்லா செப்பேட்லயும் வந்து சாசனம்னு ஒரு பகுதி இருக்கும். சாசனம்னா அரசர் அவருடைய புகழை சொல்றதுக்காக சமஸ்கிருதத்துல எழுதக்கூடிய ஒரு பகுதி. சமஸ்கிருத பகுதியில அது ஒண்ணுதான் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பகுதி. ஆதித்த கரிகாலனோட சாசனம் கிடைக்குது. ஆதித்த கரிகாலனோட சாசனம், அந்த சாசனத்தை பாக்குறப்போ பிராமணர்களே தண்டிப்பவர்களான அப்படின்னு அதுல அர்த்தம் வருது. தொல்லியல் துறையினுடைய தலைவராக இருக்கிறவர் நாகசாமி, அவரை படிச்சுட்டு பதறி போறாரு. இன்னும் பிராமணருக்கு எதிராக சோழரோட சாசனம் இருக்குது, இது என்ன பண்றதுன்ட்டு. உடனே நாகசாமி வந்து சங்கர மடத்துக்கு போறாரு. சங்கர மடத்துக்கு போறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து சுக்கு மிளகு திப்பிலின்னு இதை படிக்கக்கூடாது, சுக்குமி லக்கு தீப்பிலின்னு படிக்கணும்னு அதை மாத்தி பிரிச்சு கொடுத்து சோழர்களை ஆதரிப்பவரான அப்படின்னு அதை மாத்தி படிக்கிறாரு அவர். இதை நம்மெல்லாம் யாரும் சொல்லல, அந்த நாகசாமியே சொல்றாரு. இப்படி எனக்கு ஒண்ணு கிடைச்சிச்சு, நான் அதனால நான் சங்கர மடத்துக்கு போனேன், பெரியவா எனக்கு இந்த விளக்கம் கொடுத்தா நான் அதை கொண்டு வந்து கொடுத்தேன், தமிழ்நாடு தொல்லியல் ஏத்துண்டு அப்படின்னு எழுதுறாரு. சங்கர மடத்துல சொல்றதெல்லாம் ஏத்துண்டு போறதுக்கு எதுக்குடா தொல்லியல் துறை நடத்துறீங்க நீங்க? அப்ப இவங்க தலைமையில வைக்கக்கூடியது பிராமணர்கள். அந்த பிராமணர்களுக்கு வந்து சமஸ்கிருதம் தெரியும்னு சான்று கொடுக்கக்கூடியது வந்து சங்கர மடம். இந்த பிராமணர்கள் தங்களுக்கு சந்தேகம்னா கேட்க போற இடம் வந்து சங்கர மடம். அப்ப தமிழ்நாடு தொல்லியல் துறைங்கிறது சங்கர மடத்தோட பிரிவா தான் இன்னைக்கு வரைக்கும் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு கேவலமான தொல்லியல் துறையை வச்சுக்கிட்டு கிடைக்கக்கூடிய சான்றெல்லாம் மறைச்சு விட்டு சோழர்கள் வந்து பிராமணருக்கு ஆதரவாளர்னு உருட்டிட்டு திரியானுங்க. இவ்வளவுதான் இங்க நடக்கிற உண்மை.